அம்மா அம்மா இன்றைக்கி பாருங்களேன், இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து நாராயணா இந்த முருங்கைக்கீரை பொரியல். இங்கே பாருங்கள், அதுக்கான தேவையான பொருட்கள் பாருங்கள். இதோ சின்ன வெங்காயம் பார்த்தீங்களா, பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன், கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. அப்புறம் வரமிளகா இந்த பாருங்கள், அதுக்கு தேவைக்கு நம்ம இந்த தேங்காய் துருவல், பருப்பு கூட நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம், நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம பாருங்க ஆயில் ஊற்றிருக்கேன். அதில் இங்கே பாருங்களேன், இப்போ கடுகு போடுற பாருங்க, போட்டாச்சுங்களா. அதெல்லாம் இந்த பாருங்க மிளகாயை கிள்ளி, இது உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இதில் அப்படியே பச்சையாகவே இருக்கும் இந்த கீரை பாருங்களேன், அப்படியே பச்சை வணங்காமல் இருக்கும் அப்படியே. அதுதான் இந்த கீரை. இதில் நீங்கள் வந்து பருப்பு நம்ம சாம்பாருக்கு வேக வைக்கிறோம்லம்மா, அந்த பருப்பும் ரெண்டு எடுத்து போட்டுக்கலாம். இதெல்லாம் இது நல்லா இது வெங்காயம் வணங்கணும். வச்சுருக்கேன். இதை போட்டு இதில் வந்து நல்லா புழிஞ்சிட்டு இது பாருங்களேன், இந்த கீரை நம்ம சமைச்சும் கூட அப்படியே பச்சை பச்சேன்னு தான் இருக்கும் உங்களுக்கு. அப்படியே கொஞ்சம் கூட இதாக இருக்காது, கீரை கலர் மாறாது பாருங்கள். இந்த பாருங்க பார்த்தீங்களா, நல்லா புழிஞ்சு தண்ணியை புழிஞ்சு போட்டுட்டு தண்ணியை அவ்வளோக்கா ஊற்றாமல் நம்ம பாருங்க நல்லா வணங்கணும். இந்த கீரை வணங்கிட்டு பார்க்கலாம் இல்லையே இதுக்கா. அம்மா இப்போ பாருங்களேன், இந்த இப்போ கீரை பாருங்கள் ரெடி ஆகிடுச்சு. இங்கே பாருங்கம்மா, மூடிச்சு எடுத்துட்டேன் பாருங்கள். எடுத்துட்டு நாராயணா நாராயணா, இங்கே பாருங்க, அப்பப்போ கொஞ்சம் திறந்து திறந்து பார்த்து கிண்டி விடுங்க. நீங்கள் பாருங்க, லேசாக தண்ணி தெளிச்சுதாங்க பார்த்தீங்களா, பச்சை கலர் அப்படியே போகாமல் அங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா, வணங்கி வருது பார்த்தீங்களா. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நிறையா தண்ணி ஊற்றக்கூடாதுமா, ஊற்றினா சல சல சலன்னு இருக்கும். இப்போ இங்கே பாருங்க நல்லா வணங்கிச்சு. இப்படி ஆனால் நீங்கள் மூடி வச்சோன்னா ஒரு கொஞ்சம் எடுத்து எடுத்து திறந்து திறந்து பார்த்து நீங்கள் அப்பப்போ கொஞ்சம் கிண்டி விட்டுக்கணும். இப்போ இந்த பாருங்க ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பாருங்க இந்த தேங்காய் பூ போட்டு நம்ம இறக்க போகிறோம். நம்ம பருப்பு சாம்பாருக்கு வேக வைக்கிறோம்லம்மா, அந்த பருப்பும் கொஞ்சம் இதில் எடுத்து போட்டுக்கோங்க. அது வாசி உங்களுக்கு போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க பொரியல் ரெடி ஆகிடுச்சுங்களா. இல்லை இதில் கிண்ணத்தில் எடுத்து வச்சு காட்டுறேன் உங்களுக்கு.
முருங்கைக்கீரை பொரியல் இது நல்லா உடம்புக்கு நல்லது, உங்களுக்கே தெரியும். இரும்பு சத்து உள்ளது, அயனு எல்லாமே இருக்குது. அம்மா இங்கே பாருங்களேன், இந்த முருங்கைக்கீரை பாருங்கள், பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து உங்களுக்கு இரும்பு சத்து எல்லாம் உடம்புக்கு நல்லது. சுகர் பேஷண்ட்லாம் சாப்பிடலாம், நல்ல சத்து கூட. டெய்லி ஒரு வாரத்தில் 2 ட்ரிப்புனாச்சும் நீங்கள் சாப்பிடுங்க. சூப்பு வச்சு சாப்பிட்லாம், பொரியல் செஞ்சு சாப்பிட்லாம், எல்லாம் செய்யலாம். இதை அடிக்கடி சேர்த்துக்கங்க. இது சேர்த்துக்கிட்டா உடம்புக்கு அவ்வளோ எனர்ஜி. நல்லா சாப்பிடுங்க, சாப்பிட்டு சொல்லுங்கள். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.